நான் என்ன சொல்றேன், நீங்கள் இந்த இந்தியா தாண்டி நீங்கள் இந்த ஸ்கீம் போகுது, இது மாதிரி பல விஷயங்கள் பேசுறீங்களே, அதே இந்தியா தாண்டி ஒரு குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் காலை உணவு திட்டம் ஆரம்பிச்சு அந்த அதில் அந்த சாப்பிட்டு வாந்தி பேதி மயக்கம் எடுக்கிறாங்க, அதையும் போகுது இல்லை, அதையும் நீங்கள் பார்க்குறீங்களா? நீங்கள் அதை நீங்கள் ஒழுங்காக செய்யலைங்கிறத நீங்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. என்ன தெரிஞ்ச லெவலில் ஒரு 10 to 12% கூட இவங்க ஒழுங்காக முடிக்கல. நான் ஒரு சும்மா ஒரு பேருக்காக ஒரு 3 விஷயங்கள் சொல்ல வரேன். ஏன்னா வந்து நாட்டுக்கு முக்கியமானது வந்து விவசாயம். நீங்கள் விவசாயிகளை காப்பாற்றணும். ஸோ அது சம்மந்தப்பட்ட நீங்கள் நிறைய வாக்குறுதிகள் கொடுத்துக்கிறீங்க. அதாவது நீங்கள் பொய்யை தைரியமாக செய்யக்கூடியது யாருன்னா திமுக தான். நீங்கள் இவ்வளோ எதுவுமே செய்யாமலே நாங்கள் இவ்வளோ செஞ்சுட்டோம் நீங்கள் சொல்கிறீங்க. அதாவது இந்த நவீன உலகத்தில் சொல்கிறேன், அதாவது 2025 லேட்டஸ்ட் டெக்னாலஜி இன்றைக்கி எல்லாமே இருக்குது. நான் இன்றைக்கி ஒரு வார்த்தை பேசிட்டு போகிறேன் அப்படின்னா உடனடியாக கண்டுபிடிச்சிருவாங்க, இவர் பேசுனது சரியா இல்லையான்னு உடனடியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த காலகட்டத்தில் நீங்கள் இவ்வளோ அழகாக ஏமாத்துறீங்கன்னா அப்போ நீங்கள் 50 வருஷம் முன்னாடி நீங்கள் என்ன அழகாக ஏமாத்திருப்பீங்க? அவர் ஓப்பனாக அந்த ஆள் வந்து மனசுல ஒரு திமுக எம்எல்ஏ ஓப்பனாக சொல்ல, நான் கிட்னி எடுத்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க, ரோல்ஸ் ராய்ஸ் காரன் உங்கள் அப்பா நீ கிட்னி நீ வித்து எடுத்து விற்க வேண்டியானே? உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் அம்மா அக்கா தங்கச்சி அவங்க கிட்னி எடுத்து விற்க வேண்டியானே? ஏன் சாதாரண மக்களோட கிட்னியை எடுத்து நீங்கள் இதை மாதிரி sekarbapu பேசின அந்த ஒரு தோணி பார்த்தீங்கன்னா ஒரு இலக்காரமாக பேசுன மாதிரி பேசியிருப்பாங்க. இதே மாதிரி நீ கவர்மெண்ட் ஸ்டாஃப்ட்ட போய் பேச பார்ப்போம், உன்னால் அங்கே பேச முடியாது இல்லை. கருணாநிதியால் என்ன நடந்திருக்குன்னா, குடித்த வந்து உங்கள் குடும்பத்தில் 4 பேர் குடிச்சிருக்கிறான்னா அது காரணம் கருணாநிதி, உங்கள் குடும்பத்தில் 4 பேர் படிச்சிருக்காங்கன்னா அது காரணம் காமராஜர். இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கும் இவங்களுக்கும் வந்து எந்த சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் வந்து நீட்டை பற்றி பேசுகிறீங்க, நிறைய விஷயங்கள் அந்த கூட்டத்தில் வந்து முஸ்லீம்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க, கச்சத்தீவு. நான் என்ன சொல்கிறேன்னா பேசிக்காக கேட்குறேன், நீட்டை பற்றி அவர் பேசுறதுனால நான் சொல்ல வரேன். நீட் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது? நான் 2 கேள்வி கேட்குறேங்க. காந்தி செல்வன் யார்? நளினி சிதம்பரம் யார்? சுப்ரீம் கோர்ட் ஒன்று இருக்குதா தெரியுமா? நீங்கள் எப்படின்னா, நான் ஒரு புத்தகம் வாங்கிட்டேன், நான் கட்சி ஆரம்பிச்சிட்டேன், கட்சி ஆரம்பித்தாலும் தலைவராக முடியாது. அந்த கட்சியை நீங்கள் முதல்ல ஒரு முழுசாக படிக்கணும். புத்தகத்தை படிக்காம நான் வாங்கி வாங்கி நான் செல்ஃபில் வச்சுக்கிடுவேன், ஆனால் எனக்கு அறிவு வந்துருச்சுங்கிற மாதிரி நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் முட்டாள் தான்.
இன்னைக்கு சத்துணவு திட்டம்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க முதல்வர் அவர்கள். இவரோட பார்த்தீங்கன்னா யார் இருந்தாங்கன்னா பஞ்சாபோட மாநில முதல்வர் இருந்தார். இதை எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள் இதை?
ஸோ காலை உணவு திட்டம் நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்க. அதாவது நீங்கள் ஒரு மதிய உணவு திட்டம் ஏற்கனவே இருக்கிறது நீங்கள் புதுசாக நீங்கள் கொண்டு வரீங்க. அதாவது தன்னை அப்பா அப்பான்னு சொல்கிறவங்களுக்கு புதுசாக ஏதாவது செய்யணும், அந்த பேரை காப்பாற்றணுங்கிற கொண்டு வரீங்க. ஏற்கனவே நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண திட்டத்தில் எத்தனை ஸ்கூலில் வந்து ஒழுங்காக நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிறீங்க? இந்த திட்டத்தை வந்து நான் குறை சொல்ல வரல. ஆனால் நீங்கள் ஏற்கனவே கொடுக்குற இடத்துல நீங்கள் ஒழுங்காக கொடுக்குறீங்களா? அங்கே ஒழுங்காக சாப்பாடு இல்லை. ஒரு ஸ்கூலில் வந்து கள்ளக்குறிச்சி பக்கத்தில் ஒரு ஸ்கூலில் வந்து ஆய்வு செய்யும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கலெக்டர் அவங்க மேலே வந்திருக்கும் போது அதிகாரிகள் வரும்போது எங்களுக்கு நல்லா சாப்பாடு கொடுக்குறாங்க, மற்ற நாள் வந்து தண்ணியாக இருக்குது சாப்பிட முடியலங்கிறாங்க. இருக்கிறத நீங்கள் ஒழுங்காக கொடுங்க முதல்ல. நீங்கள் வந்து பேருக்கு செய்கிறீங்க, அதாவது நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்கிற மாதிரி காமிச்சுக்கிறீங்க. என்ன சொல்கிறது, அதை எடுத்து ஃபோட்டோ எடுக்கிறது, விளம்பரப்படுத்துறது, அதில் வந்து நீங்கள் வந்து முதல் ஆளாக இருக்கிறீங்க. ஆனால் செய்கிறத ஒழுங்காக செய்கிறீங்களா? கிடையாது. நீங்கள் வந்து குவான்டிட்டியை தான் பார்க்குறீங்க ஒழிய குவாலிட்டிங்கிறது அது கிடையவே கிடையாது. இப்போ நீங்கள் இன்னும் இப்போ வந்து நீங்கள் நகர்ப்புற ஸ்கூலுக்கு வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கு இதை ஆரம்பிச்சுக்கிறீங்க. திட்டம் நல்லதாக இருந்தாலும் நீங்கள் அது முறையாக செயல்படுத்தப்படாமல் வந்து அது ஒரு யூஸுமே கிடையாது. சரியான நபர்களை போய் சென்றடையணும். நீங்கள் அதிகாரிகள் இப்போ இன்றைக்கி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி அவர் வந்து பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்ட மாதிரி கொடுக்கும். இன்றைக்கி அது குவாலிட்டியாக இருக்கும். இந்த இட்லி வந்து இட்லியோ பொங்கலோ நீங்கள் எதை கொடுக்கணும், எல்லா நாளும் குவாலிட்டியாக இருக்குமா? எல்லா நாளும் அது குவாலிட்டியாக இருக்கணும். ஸோ அதுதான் அது முக்கியம். இப்போ அவர் இன்னொரு chief minister, Punjab chief minister கூட்டு வந்திருக்கு. நீங்கள் வந்து இதை நல்ல திட்டம் நீங்கள் நிறைய இடத்துக்கு கொண்டு போகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் அதை முறையாக செயல்படுத்துறதுக்கு உண்டான நிதி இருக்குதா உங்ககிட்ட, அதை கட்டமைப்புகள் இருக்குதா, அதெல்லாம் இருக்கணும். நீங்கள் 4 நாள் ஆரம்பிக்கிறீங்க, அப்புறம் வந்து ஏதாவது ஒரு குறை சொல்கிறீங்க, அது இல்லை இது இல்லைன்னு, அதுதான் தவறு. அதை நீங்கள் முறையாக இம்ப்ளிமெண்டேஷன் செய்ய முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்க. இல்லைன்னா அந்த குழந்தைகளுக்கு ஆசை காட்டி மோசம் பண்ண மாதிரி தானே இருக்குது. அது தவறு அப்படிங்கிறதா. அதை நீங்கள் முடிஞ்சால் கரெக்டாக செய்யுங்களா, செய்யாதீங்க. பேருக்காக செய்யாதீங்க. உங்கள் ஒரு கடமைக்குன்னு ஒரு விஷயத்தை செய்யணும், ஒரு நேம் சேக்காக அதையும் செய்யாதீங்க.
காலை உணவு திட்டம் என்பது பார்த்தீங்கன்னா இந்தியாவை தாண்டி உலக நாடுகளே பின்பற்றி வருகிறது அப்படின்னு பெருமிதமாக udhayanithistalin அவர்கள் பேசுறார்.
இல்லை, இவங்க வந்து நான் பெருமைக்கு மாவடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து அதுக்காக வந்து இவங்க எப்போவுமே செய்யக்கூடியவங்க தான். நீங்கள் அந்த விளம்பர யுக்தியில் வந்து இவங்களை அடிச்சுக்கிறதுக்கெல்லாம் ஆளே கிடையாது. நான் என்ன சொல்றேன், நீங்கள் இந்த இந்தியா தாண்டி நீங்கள் இந்த ஸ்கீம் போகுது இது மாதிரி பல விஷயங்கள் பேசுறீங்களே, அதே இந்தியா தாண்டி ஒரு குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் காலை உணவு திட்டம் ஆரம்பிச்சு அந்த அதில் வந்து சாப்பிட்டு வாந்தி பேதி மயக்கம் எடுக்கிறாங்க, அதையும் போகுது இல்லை, அதையும் நீங்கள் பார்க்குறீங்களா? நீங்கள் அதை நீங்கள் ஒழுங்காக செய்யலைங்கிறத நீங்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் வந்து சும்மா ஒரு கடமைக்கு ஒரு விஷயத்தை ஏன்னா அவரோட பையன் இவர் சொல்கிறார், அதான் இவங்களுக்கு என்னன்னா நாங்கள் கொண்டு வந்த திட்டம் உலகத்தில் இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லை சொல்கிறீங்க. இந்த திட்டங்கள் வந்து எங்கேயோ ஒரு மூலையில் எங்கேயோ ஒரு யாரோ செயல்படுத்திருக்கலாம், அது தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் செய்கிறத கரெக்டாக செய்யுங்க அப்படிங்கிறதா வந்து நம்மளுடைய கருத்து. நீங்கள் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக பேர், அதாவது நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா பேர் புகழ் தானாக வரும். ஆனால் நீங்கள் எதுக்காக செய்றீங்கன்னா பேர் புகழுக்காக தான் செய்றீங்க. ஸோ இந்த ரிவர்ஸில் செய்யும்போது அதோட பலன் வந்து உங்களுக்கு கிடைக்காதுங்கிறத நம்மளோட எண்ணம்.
திமுக அரசின் கிட்டத்தட்ட 99% வாக்குறுதிகளாம் நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாக பல்வேறு திட்டம் முகாமெல்லாம் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன காரணம்?
நீங்கள் அதாவது நிறைய திட்டங்கள் கொண்டு வரீங்க, எல்லாமே திட்டங்கள் இல்லை, இந்த மாதிரி அதை இம்ப்ளிமெண்டேஷன் செய்யறதுக்காக வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணுறீங்க. அதாவது இப்போ 99% நீங்கள் நிறைவேற்றுன்னு சொல்கிறீங்களா, 99% நிறைவேற்றுறீங்கன்னா எதுக்குங்க மக்கள் வந்து ரோட்டில் வந்து போராடுறாங்க? அவங்க போராட வேண்டிய அவசியம் என்ன? நான் வந்து இப்போ லிஸ்ட் அவுட் பண்ணணும்னா எனக்கு வந்து நீங்கள் ஒரு நாள் கொடுத்தீங்கன்னா லிஸ்ட் அவுட் பண்ணிடுவேன். என்ன தெரிஞ்ச லெவலில் ஒரு 10 to 12% கூட இவங்க ஒழுங்காக முடிக்கல. நான் ஒரு சும்மா ஒரு பேருக்காக ஒரு 3 விஷயங்கள் சொல்ல வரேன். ஏன்னா வந்து நாட்டுக்கு முக்கியமானது வந்து இந்த விவசாயம். நீங்கள் விவசாயிகளை காப்பாற்றணும். ஸோ அது சம்மந்தப்பட்ட நீங்கள் நிறைய வாக்குறுதிகள் கொடுத்துக்கிறீங்க. வாக்குறுதி 50ல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒன்றியத்திலையுமே தானிய சேமிப்பு கிடங்கு நீங்கள் ஆரம்பிக்கிற சொன்னீங்க. எங்கெங்க ஆரம்பிச்சிருக்கீங்க? நீங்கள் 99% முடிச்சிட்டீங்களா? அப்போ இது வந்து அதில் வரணும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்தில் மதுரையில் வந்து வேளாண் பல்கலைக்கழகம் நீங்கள் கொண்டு வரேன்னு சொன்னீங்க. நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் எய்ம்ஸ் ஆரம்பிச்சிட்டிங்களா? செங்கல் திருடன் வந்து செங்கலை தூக்கிட்டு நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்களா? அப்போ இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு செங்கல் கூட வைக்கக்கூட இல்லையே நீங்கள் அப்படின்னா, அப்போ நீங்கள் அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க அப்படின்னா, அடுத்து 68வது ஒரு வாக்குறுதி கொடுத்துக்கிறீங்க. அதாவது நியாய விலை கடைகள் வந்து நாட்டு சர்க்கரை வெல்லம் இந்த கொடுப்பீங்க, அதை எப்படி கொடுக்க ஆரம்பிச்சிங்க? அதாவது நீங்கள் பொய்யை தைரியமாக செய்யக்கூடியது யாருன்னா திமுக தான். நீங்கள் இவ்வளோ எதுவுமே செய்யாமலே நாங்கள் இவ்வளோ செஞ்சுட்டோம் நீங்கள் சொல்கிறீங்க. அதாவது இந்த நவீன உலகத்தில் சொல்கிறேன், அதாவது 2025 லேட்டஸ்ட் டெக்னாலஜி இன்றைக்கி எல்லாமே இருக்குது. நான் இன்னைக்கு ஒரு வார்த்தை பேசிட்டு போகிறேன் அப்படின்னா உடனடியாக கண்டுபிடிச்சிருவாங்க, இவர் பேசுனது சரியா இல்லையான்னு உடனடியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த காலகட்டத்தில் நீங்கள் இவ்வளோ அழகாக ஏமாத்துறீங்கன்னா அப்போ நீங்கள் 50 வருஷம் முடியல நீங்கள் என்ன அழகாக ஏமாத்திருப்பீங்க? ஸோ எதுவுமே நிறைவேற்றலைங்கிறது அவங்களுக்கும் நல்லா தெரியும். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த எறும்பூர கல்லுன்னு தேய்க்கிறப்ப நான் ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னோம்னா மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்னு. நீங்கள் வந்து கல்வி கடன் ரத்துன்னு சொன்னீங்க. நீங்கள் நான் சொன்ன இந்த 3 ஒரு சாம்பிள் தான் நான் சொல்கிறேன். 10% கூட நீங்கள் நிறைவேற்றலை அப்படிங்கிற. நீங்கள் நிறைவேற்றிருந்தால் தமிழகம் வந்து ஒரு அமைதி பூங்கா இருக்கும். எதுக்குங்க டெய்லி வெட்டு குத்து கொலை? ஏங்க அதாவது நீங்கள் ஒரு சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் கிட்னி விற்கிற நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வந்து விட்டீங்க. யாராவது நீங்கள் ஒரு மாநிலம் வந்து மிகவும் சிறப்பாக வளர்ச்சி இருந்திருக்கு அப்படின்னு அவன் ஏங்க தன்னோட கிட்னி வித்து பிழைக்க சாப்பிட போகிறான், கடன் அடைக்க போகிறான்? அதை வித்தவன் வந்து தைரியமாக சொல்கிறான் ஓப்பனாக, நான் தான் கிட்னி வித்துங்கிறான். அவன் மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. இந்த லட்சணத்தில் தான் இருக்குது.
அப்போ கொடுத்த 505 வாக்குறுதிகளை எவ்வளவுதான் நிறைவேற்றிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, இவங்க ஒரு அரௌண்டு நீங்கள் 505 வாக்குறுதிகள் இவங்க கொடுத்துருக்காங்கன்னு வைங்களேன், அரௌண்டு 10 to 12% நிறைவேற்றி இருக்கலாம். அதையும் வந்து முழுசாக பண்ணலை. ஒரு இப்போ நீங்கள் வந்து மகளிர் உதவி தொகைன்னு சொல்கிறீங்க, அது எத்தனை எலிஜிபிள்? நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் சொல்லிட்டு அப்புறம் எலிஜிபிலிட்டிங்கிறத கொண்டு வரீங்க, இந்த க்ரைட்டீரியா கொண்டு வரீங்க. செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னாலுமே வந்து ஒரு அரையும் குறையுமா தான் செஞ்சிருக்கிறீங்கிறத நம்ம சொல்லுவோம். எனக்கு என்ன பொறுத்தவரை மோர் தென் 90% மேலே நீங்கள் தொடவே இல்லை. இதை நீங்கள் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இல்லை, எந்த ஒன்றியத்திலேயாவது தானிய சேமிப்புங்கிறது நீங்கள் எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சுனா அந்த ரோட்டு ஓரமாக நெல் மூட்டை இருக்குது. நான் அதான் சொல்றேன், இந்த விவசாயத்துக்காக நீங்கள் ஒழுங்காக பண்ணுங்களேன். நீங்கள் வந்து உங்கள் கேளிக்கைகளுக்கும் இந்த கார் பந்தயத்துக்கும் உங்கள் அப்பா பேனாவுக்கும் நீங்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் சர்ப்ளஸாக அமௌண்ட் இருக்கும்போது நீங்கள் செஞ்சால் நீங்கள் யாரும் கேட்க மாட்டீங்க. ஏங்க நெல் மூட்டை வந்து நனையுதுங்க, அதுக்கு நீங்கள் எதாவது செய்கிறீங்க, நீங்கள் வாக்குறுதி கொடுத்துருக்கீங்கல்ல, அதை நீங்கள் எதாவது செய்ய வேண்டியதானே, அதை ஏன் நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க?
அதாவது கிட்னி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணல அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கேள்விலாம் எழுப்புறாங்க சார். எப்படி பார்க்கறது? ஏன்னா தனியாக ஒரு குழுவும் அமைச்சிருக்காங்க நீதிமன்றம்.
அதாவது இவங்க அமைக்கலை. நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே வந்து எலெக்டட் கவர்மெண்ட்னு ஒன்று இருக்குது ஆகுனா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது.
நீதிமன்றம்.
இவங்க டெய்லி ஒரு படம் பார்க்க போகிறதும், இங்கே மக்கள் வந்து கூலிக்காக போராட்டம் இருக்கிற, நீங்கள் படம் பார்க்க போகிறீங்க, கார் பந்தயம் நடத்துறீங்க, நீங்கள் கேளிக்கைகளுக்காக தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஒரு எலெக்டட் கவர்மெண்ட்னு ஒன்று இருந்தது அப்படின்னா இங்கே ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த உடனடியாக அந்த பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். ஏங்க, அதாவது 8-10 கோடி மக்கள் தொகையில் எங்கேயோ ஒரு சில இடத்துல பிரச்சனைகள் நடக்கும். அந்த பிரச்சனையை கண்டுபிடிச்ச உடனே நீங்கள் வந்து உடனடியாக ஆக்ஷன் எடுக்கணும். நீங்கள் எங்கே ஆக்ஷன் எடுத்துக்கிறீங்க? இந்த மதுரை ஹைகோர்ட் பெஞ்ச் வந்து அவங்க வந்து எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணாங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒரு டிஐஜி தலைமையில், டிஐஜி ஐஜின்னு நினைக்கிறேன், அவங்க தலைமையில் 4 எஸ்பி, அதாவது திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர், நீலகிரி 4 எஸ்பி அவங்க அந்த டீமில் இருக்கிறாங்க. நேரடியாக ரிப்போர்ட் பண்ண சொல்கிறாங்க. ஏங்க, எல்லா வேலையுமே நீதிபதியும் கோர்ட்டும் பண்ணிட்டு அப்போ நீங்கள் எதுக்கு இருக்கிறீங்க? நீங்கள் எதுக்கு நீங்கள் எலெக்ட் பண்ணி உங்களை எலெக்ட் பண்ணதோட காரணம் என்ன? அவர் ஓப்பனாக அந்த ஆள் வந்து மனசுல ஒரு திமுக எம்எல்ஏ ஓப்பனாக சொல்ல, நான் கிட்னி எடுத்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க, ரோல்ஸ் ராய்ஸ் கார் உங்கள் அப்பா நீ கிட்னி நீ வித்து எடுத்து விற்க வேண்டியனா? உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் அம்மா, அக்கா, தங்கச்சி அவங்க கிட்னி எடுத்து விற்க வேண்டியனா? ஏன் சாதாரண மக்களோட கிட்னியை எடுத்து நீங்கள் இதை மாதிரி இதை பண்ணுறீங்க? இன்னொன்று, மக்கள், அதாவது அதில் வந்து ஒரு திமுக காரர் ஒருத்தர் பேசியிருக்கிறாரு, அவங்க வறுமையின் காரணமாக கிட்னி விற்றாங்க, அது சட்டப்படி தவறு, ஓகேங்களா? நான் என்ன கேட்குறேன்னா, மக்களோட நிலைமை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதில் வந்து நீங்கள் கிட்னி விவகாரத்தை விடுங்க, நான் வந்து மக்களோட நிலைமையை புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் கிட்னியை விற்று பிழைக்கிற அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்து விட்டுருக்கிறீங்க, இதுதான் உங்களுக்கு திராவிட மாடலா? மக்கள்லாம் சந்தோஷமாக இருக்கிறீங்க, இப்படி தான் இருப்பாங்களா? இதை இது இப்படி தான் எல்லாருமே வந்து ஒவ்வொரு தன்னோட ஒவ்வொரு உறுப்புகளை விற்று தான் வந்து சோறு திங்கிற நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வந்து விட்டுருக்கிறீங்களா? எவ்வளோ கேவலமான அரசு. அல்ல, அதை வந்து தைரியமாக ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் பேசுகிறாங்க. நீங்கள் ஆக்ஷன் எடுத்து உள்ள உடனடியாக அதை பண்ணியிருக்கணும். நீங்கள் எதுவுமே பண்ணல, கோர்ட்டு தலையிட்டு கோர்ட்டு ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி எல்லாத்தையுமே கோர்ட்டு தான் பண்ணுற மாதிரி இருக்குன்னா, அஜித் விவகாரத்தில் அந்த அவர் இறந்த மரண விவகாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் கோர்ட்டு தான் ஒரு ஆக்ஷன் எடுக்க வேண்டியது. அண்ணா நகர் கேஸ்லேயும் கோர்ட்டு தான். இப்போ அந்த சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் போராடுறாங்க. நீங்கள் அதாவது நான் ஒரு சும்மா ஒரு பேச்சு கேட்குறேன், உங்களோட சேலரி ஒரு 50,000 ரூபா இருக்குன்னு வைங்க, நாளையிலேருந்து சார் உங்களுக்கு வந்து 32,000 ரூபா சம்பளம், நீங்கள் ஒத்துக்கிடுவீங்களா? ஒத்துக்க மாட்டீங்கல்ல. அப்போ இதே சார் அது இன்னொரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் வந்து கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. நாளையிலேருந்து ஒரு சர்க்குலர் அனுப்புறீங்க, இதை மாதிரி உங்களோட சேலரி வந்து நாளையிலேருந்து 10% பிடிச்சிருவோம்னு வந்து விடுவாங்களா? ரோட்டுக்கு வந்துட மாட்டாங்க அத்தனை பேரும். ஒரு ஜென்மத்தில் ஒரு ஓட்டு வாங்க திமுக. ஆனால் அதையும் நீங்கள் எப்படிங்க தைரியமாக தூய்மை பணியாளர்கள் செய்றீங்க? அதை உங்களை அங்கே உங்களால் வந்து பேச முடியுமா? நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னையிலேருந்து ஒரு எவனுக்காவது அறிவு இருக்குமா? நீங்கள் வேர்ல்டில் எங்கேயாவது யாராவது ஒருத்தர், நீங்கள் எல்லா இடங்களையும் நீங்கள் போராட்டம் பார்ப்பீங்க, எல்லா இடத்துலையும் போராட்டம் ஒன்று வந்து அந்த சேலரி இன்க்ரிமெண்ட் பண்ணி தான் போராடுவாங்க. ஸோ உலகத்திலேயே சேலரி இருக்க சேலரியை கூட யாராவது போராடுவாங்களா? இதுதாங்க, அதுதான் தமிழ்நாடு. இது எவ்வளோ கேவலமான விஷயம். எங்கேயாவது எனக்கு தெரிஞ்சு நீங்கள் எங்கே ஸ்ட்ரைக் நடந்தாலும் சார் எனக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் பண்ணி கொடுங்க, யாராவது ஒரு வேலையை விட்டு போகிற அந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் என்ன சொல்லுங்க, சார் எனக்கு நான் 10 வருஷமாக வேலை பார்க்குறேன், எனக்கு அதே சம்பளம் கொடுக்குறீங்க, இன்க்ரிமெண்ட் பண்ணுங்கன்னு தான் கேட்பாங்க. யாராவது போய் ஐயா சாமி எனக்கு கொடுக்குற சேலரியே கொடுன்னு கேட்பாங்களா? அதை கேட்க வச்சிருக்கீங்க நீங்கள். இதுதான் உங்களோட திராவிட மாடல். 15 எனக்கு உங்களுக்கு வந்து அடுத்த மாதம் பல கமிட்மெண்ட் இருக்கும், இஎம்ஐயாக இருக்கும், ஹாஸ்பிட்டல் இருக்கும், குழந்தை குட்டிகள் படிக்கிறதெல்லாம் இருக்கும். நீங்கள் இந்த அடுத்த மாதத்துல வந்து உங்களுக்கு 5000 ரூபா 7000 ரூபா வராது அப்படின்னா அந்த குடும்பத்தோட நிலைமை நினச்சி பாருங்க. இதை வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்டாஃப் உங்களால் செய்ய முடியுமா? முடியாது இல்லை. அதை ஏன் உங்கள் சாதாரண மக்களுக்கு செய்கிறீங்க? லோ கிளாஸ், அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி உங்களால் செய்ய முடியாது. லோயர் கிளாஸ் அவங்களுக்கு வந்து எவ்வளோ அழகாக நீங்கள் வந்து தைரியமாக செய்கிறீங்க இதை. அந்த தேன்மொழிக்கு வந்து நடக்கிறதுக்கு வேறு இடமே இல்லையா? உனக்கு வேறு இடமே இல்லையா? ரோட்டில் அந்த ஊர் உலகத்தில் வந்து இடமே நம்ம அங்கே தான் நடக்கணுமா? எவ்வளோ இதெல்லாம் வந்து உண்மையாக நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மக்கள் ஏன்னா இவங்க என்ன செஞ்சிட முடியும், இவங்களால நம்மளை என்ன செஞ்சிட முடியும்னு ஒரு அந்த sekarbapu பேசின அந்த ஒரு தோணி பார்த்தீங்கன்னா ஒரு இலக்காரமாக பேசுன மாதிரி பேசியிருப்பாங்க. இதே மாதிரி நீ கவர்மெண்ட் ஸ்டாஃப்ட்ட போய் பேச பார்ப்போம், உன்னால் அங்கே பேச முடியாது இல்லை. ஸோ பாவமாக இருக்குது. அதாவது மறுபடியும் போய் அவங்க போராடுறாங்க, மறுபடியும் வந்து கோர்ட்டில் வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து தமிழ்நாடு இந்த சென்னை மாநகர காவல்துறை வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா நீங்கள் எப்படி ஆட்சி பிடிச்சிங்க? போராட்டம் போராட்டம் போராட்டம்னு வீட்டுக்கு பின்னாடி வந்து சாராயம் காய்ச்சிட்டு முன்னாடி வந்து கொடியை பிடிச்சி தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க. இப்போ போராடவே கூடாது, பர்மிஷன் கொடுக்கல அவங்க. ஸோ அதாவது எல்லாத்துக்குமே நீங்கள் கோர்ட்டுக்கு தான் போகணும். நீங்கள் எதுக்கு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே.
திமுகல தனிநபரோட வருமானம் வந்து உயர்ந்திருக்கு அப்படின்லாம் பெருமையா சொல்றாங்கல்ல சார், அதை பார்க்கலாம்ல அப்படி?
எங்க தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்குன்னா நீங்கள் நல்லா படித்து வந்து படிச்சிருக்கிறீங்க. நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கெல்லாம் காரணம்னா பேஸ் வந்து education தான். இந்த எஜுகேஷனுக்கும் திமுக சம்மந்தம் இல்லை. நீங்கள் முதல்ல நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் தமிழ்நாட்டில் நிறைய பேர் படிச்சிருக்கிறாங்கன்னா அது காரணம் 1967க்கு முன்னாடி நீங்கள் ஆரம்பித்த ஸ்கூல் தான். நீங்களாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், உங்கள் பேரண்ட்ஸு 4 பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது 2 ஜென்ரேஷன் முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க படிச்சிருக்கிறாங்க அப்படின்னா 1967க்கு முன்னாடி கட்டின ஸ்கூலால் தான் படிச்சிருக்கிறாங்க ஒழிய, நீங்கள் படிச்சீங்க, காமராஜர் வந்து பள்ளிகள் கட்டினார், அணைகள் கட்டினார், அவர் தொழிற்சாலைகளை கொண்டு வந்தார். அதோட கண்டினியூஷனில் தான் வந்து நீங்கள் இன்னைக்கு வளர்ந்துருக்கிறீங்களே ஒழிய, கருணாநிதியால் என்ன நடந்திருக்குன்னா, குடித்த வந்து உங்கள் குடும்பத்தில் 4 பேர் குடிச்சிருக்கிறாங்கன்னா அது காரணம் கருணாநிதி, உங்கள் குடும்பத்தில் 4 பேர் படிச்சிருக்காங்கன்னா அது காரணம் காமராஜர். இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கும் இவங்களுக்கும் வந்து எந்த சம்மந்தமும் கிடையாது. ஸோ அவர் ஸ்டார்ட் பண்ணின அந்த education, அதோட தொழிற்சாலைகள், அதோட கண்டினியூஷன் தான். இடையில இவங்க வந்தவங்க ஒரே வீட்டில் எடுத்தீங்கன்னா 2 பேர் நல்லா படிச்சான்னா காரணம் காமராஜர், 2 பேர் நல்லா குடிச்சிருக்கிறாங்கன்னா காரணம் அது கருணாநிதி. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். எதுக்கு எடுத்தாலும் அதை வந்து இவங்க கிளைம் பண்ணுறதுக்கான எந்த இதுவுமே கிடையவே கிடையாது.
சார், விஜய் அவர்களோட மாநாடை பார்த்துருப்பீங்க, அவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பல இளைஞர்கள் கூட்டத்தை வந்து பார்த்துருப்பீங்க. அந்த கூட்டத்துக்கெல்லாம் நீங்க கொடுக்க வேண்டிய அட்வைஸா என்ன சார் சொல்லுவீங்க?
இல்லை, நான் முதல்ல இவரே ஒரு தற்கொலைன்னு தான் சொல்வேன். நீங்கள் வந்து நீட்டை பற்றி பேசுகிறீங்க, நிறைய விஷயங்கள் அந்த கூட்டத்தில் வந்து முஸ்லீம்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க, கச்சத்தீவு. நான் என்ன சொல்றேன்னா பேசிக்காக கேட்குறேன், நீட்டை பற்றி அவர் பேசுனதுனால நான் சொல்ல வரேன். நீட் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது? நான் ரெண்டு கேள்வி கேட்குறேங்க. காந்தி செல்வன் யார்? நளினி சிதம்பரம் யார்? சுப்ரீம் கோர்ட் ஒன்று இருக்குதா தெரியுமா? இந்த சம்மந்தம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, யார் முடிச்சாங்க, என்ன ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது, அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட கடைசியில் என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஸோ இதை நீங்களாம் அதாவது இவரு தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல வரேன். ஏன்னா உங்களை எனக்கு அவரை பிடிக்குது பிடிக்கலங்கிறதுலாம் ரெண்டாவது. ஆனால் உங்களை பிடிக்கிற ஒரு கூட்டம் இருக்குதுல்ல, நீங்கள் சொன்னால் சரி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வெள்ளக்காக்கா பார்க்கணும்னாலும் சரின்னு சொல்கிறதுக்கான கூட்டம் அப்படி ஒரு கூட்டம் உட்காந்துட்டு இருக்குது. அவங்களுக்கு நீங்கள் சரியான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணுங்கிறதா நம்ம சொல்கிறோம். இப்போ உங்களுக்கே ஒன்றுமே நீங்களே ஒரு தற்குறியாக இருக்கிறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் எப்படி நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்? அதில் வந்து பேசிக் டிசிப்ளின் ஒன்று வேணுங்க. ஒரு இடத்துல நீங்கள் மீட்டிங் நடத்துறீங்கன்னா, இப்போ நீங்கள் ஆர்எஸ்எஸோட மீட்டிங் பார்த்தீங்கன்னா இந்த செப்பல்ஸை கூட வெளியே வந்து காலணிகளை கூட அழகாக அடுக்கி வச்சுட்டு தான் போவாங்க. இந்த சமீபத்தில் திருநெல்வேலி நடந்த மீட்டிங் பார்த்தீங்கன்னா கூட அந்த சேர்ஸ் எல்லாம் அவங்களே வந்து எடுத்து வச்சுட்டு போயிருப்பாங்க. ஸோ ஒரு எத்தனை சொல்கிறேன், இவங்களோட இதில் பார்த்தீங்கன்னா 2000 முதல்ல எத்தனாயிரம் சேர் உடஞ்சதுன்னே தெரியல. இதை மாதிரி கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் என்னங்க சாதிக்க போறீங்க? நீங்கள் என்னத்தை பெருசாக நீங்கள் சாதிச்சிட முடியும்? ஏன்னா முதல்ல உங்களை நம்பி வந்தவங்களை அவங்கள நீங்கள் திருத்துங்கன்னு சொல்லலாம், அவங்கள முதல்ல கரெக்டாக வழி நடத்துங்க. ஏன்னா உங்களுக்கே ஒன்றும் தெரியல. உங்களுக்கே கச்சத்தீவோட சரி கச்சத்தீவு பற்றி பேசுறீங்கன்னா அது வந்து எந்த காலகட்டத்தில் வந்து கொடுக்கப்பட்டது, அந்த பிரச்சனை எப்போ வந்தது, அப்போ பிரைம் மினிஸ்டர் இருந்தவங்க யார், அதை கொடுத்தது யார், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் கச்சத்தீவை மீட்டு கொடுங்கன்னா அப்பவும் வந்து நீ தப்பு பண்ணியிருக்கிற. ஒரு ப்ரீவியஸ் கவர்மெண்ட் தப்பு பண்ணியிருந்தாலும் நரேந்திர மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை அவர்களோட சமீபத்தில் பேசியிருந்தாங்க, அதில் மீட்பதற்கு உண்டான அனைத்து வேலைகள் நடக்குது. இது வந்து நீங்கள் உடனே பக்கத்தில் கடையில் கிடைக்கிற பொருள் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் பக்கத்தில் ஒரு கடையில் ஒரு பொருள் இருக்குன்னா நம்ம உடனே வாங்கிட்டு வந்து கையில் கொடுக்க முடியாது. ரெண்டு நாடுகள் நீங்கள் ரெகக்னைஸ், ஸ்ரீலங்காங்கிறது ஒரு ரெகக்னைஸ்டு கண்ட்ரி யுனைடெட் நேஷன்ஸால. ஸோ ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு பிரச்சனைனா அதை வந்து எப்படி பேசி தீர்க்கிறோமோ அப்படி தான் பேசி தீர்க்க முடியும் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் வந்து சமீபத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து இந்த குருட்டு பொண்ணு விட்டத்தில் பாஞ்ச மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறதுனால வந்து ஒன்றும் நடக்க போறதில்ல. இவர் முதல்ல நாலேஜபிளாக இருக்கணும். நீங்கள் நாலேஜபிளாக இருந்தால் தான் உங்களை பின்பற்றி வரவங்க நாலேஜபிளாக இருக்காங்க. உங்களுக்கே ஒன்றுமே தெரியல, நீங்களே தற்கொலையாக தானே இருக்கிறீங்க. அது வந்து இவர் முதல் கற்றுக்கணும். இப்போ நீங்கள் பிடிச்ச பாலிடிக்ஸ் வந்தீங்களா பிடிக்காம பாலிடிக்ஸ் வந்து தெரியல, ஆனால் நீங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டீங்க. அப்போ இனிமையாக கற்றுக்கிடுங்க. நீங்கள் வந்து சினிமா டயலாக் பக்கம் பக்கமாக பேசுறீங்கல்ல, ஏன் அதே மாதிரி இதை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது எப்போ நடந்தது, ஏன்னா இந்த டீட்டெயிலாம் வந்து யாரும் பூட்டிலாம் வச்சிருக்கல. இது வந்து எங்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும், உங்களுக்கு மட்டும் தான் கிடைக்கலங்க. ஓப்பனாக பப்ளிக்ல இருக்குது. நீங்கள் கச்சத்தீவுன்னு போட்டாலும் சரி, நீட்டுன்னு போட்டாலும் சரி, அது முதல் நாள்லேருந்து கடைசி நாள் வரை ஜட்ஜ்மெண்ட் சாட் ஜிபிடியாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக எடுத்து கொடுங்க. அதை ரீட் பண்ணுறது உங்களுக்கு என்ன, அதை ரீட் பண்ணிட்டு வந்துட்டு நீங்கள் போய் பேசுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கேள்விகள்னாலும் கேள்வி கேட்கறதுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஆனால் வந்து கேள்வி சரியாக கேட்கணும்ல, அதுதான் நம்மளுடைய கேள்வி. அது
ஸோ இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டியிருக்காரு. இப்படியே 2029 வரைக்கும் ஒரு சொகுசு பயணம் மேற்கொள்ளாமல் இருக்கீங்களா அப்படின்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதாவது இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் சொல்லுங்கள். முத்தலாக்குன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்களே, அதை முத்தலாக்கால் எத்தனை பெண்கள் பலனடைஞ்சிருக்கிறாங்க, எத்தனை பெண்கள் வந்து இவங்களுக்கு ஆரத்தி எடுத்திருக்கிறாங்கன்னு நீங்கள் அதை நீங்கள் ஏன்னா உங்களுடைய கட்சியில் முஸ்லீம் நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட நேரடியாக என்னைக்காவது பேசுனீங்களா? நீங்கள் என்ன சொல்லணும்னா, உங்ககிட்ட உங்களுக்கு ஒரு விங்கு வச்சிருப்பீங்க, அது சிறுபான்மையினர் ஒரு விங்கு, அந்த விங்கு கிட்ட நீங்கள் என்னைக்காவது கூப்பிட்டு ஏமா உங்களுக்கு உண்மையாகவே இதனால் சட்டத்தால் பாதிப்பு என்னைக்காவது நீங்கள் பேசுறீங்க? ஏன்னா நீங்கள் அண்ணாமலை அவர்கள் சமீபத்தில் சொன்னார், நீங்கள் வந்து ஒரு திடீர்னு இந்த என்ன சொல்ற இமீடியட் பொலிட்டிக்கல் லீடர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டிக் இதில் ஒரு டிக் ஒவ்வொரு விஷயத்தையும் பேசுகிற மாதிரி நீங்கள் இதுக்கு நீங்கள் என்ன ரெஃபர் பண்ணுவீங்க? நீங்கள் எத்தனை பேர்கிட்ட நீங்கள் கேட்டீங்க? இந்த சட்டத்தால் பலன் அடைஞ்சவங்க எத்தனை பேர் நீங்கள் எதையா பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எதுவுமே இவங்க வந்து ஒரு என்ன சொல்ல, திடீர்னு திடீர்னு ஒரு வாய்ப்பு கிடைச்ச உடனே என்ன வேணால் பேசலாம், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடாது. ஸோ எவ்வளோ பேர் நன்மை அடைஞ்சிருக்கிறாங்க, அதை நீங்கள் படித்து பார்த்துட்டு நீங்கள் பேசுங்க. அதுக்கப்புறம் வக்ஃபு சட்டமாக இருக்கட்டும், உலகத்திலே வந்து இந்த இஸ்லாமிய நாடுகளில் இல்லாத ஒரு சட்ட வக்ஃபு எதுக்காகனா இந்த நிலங்கள் மூலம் என்ன சொல்றது உண்மையான பயனாளிகளுக்கு அது சென்று சேருங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது. இப்போ தமிழ்நாட்டில் அது சம்மந்தமாக 2 கொலை நடந்திருக்குது. அந்த வக்ஃபு அந்த நிலம் அது வந்து அவங்களுக்குள்ளேயே தான். சரி, அதை பற்றிலாம் நீங்கள் என்னைக்காவது நீங்கள் பேசியிருக்கிறீங்களா? நீங்கள் அதெல்லாம் நீங்கள் பேசுங்க. அந்த சட்டம் ஏன் கொண்டு வராங்க, எதுக்கு பலன், அதை வந்து காப்பாற்றுறதுக்கு ஒருத்தர் போராடினாங்க, திருநெல்வேலியில் பட்டப்பகலே வெட்டி கொண்டாங்க. நீங்கள் அதை பற்றி நீங்கள் என்னைக்காவது பேசுகிறீங்களா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த ஆடு மாடு வந்து நுனிப்புல் மேய்ஞ்ச மாதிரி மேயும். நீங்கள் ஒரு இடத்துல கொண்டே விட்டீங்கன்னா அது என்ன மேயர்னே தெரியாது. அதை மாதிரி ஏனாதானு இனத்தையாக பேசக்கூடாது. ஒரு விஷயத்தை பற்றி பேசினா டெப்த்தாக நீங்கள் படிச்சுட்டு வாங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேசுங்க. அது சும்மா புத்தகத்தை வாங்கி வச்சு அறிவு வளர்ந்துடாது. புத்தகத்தை படித்தா தான் அறிவு வளரும். நீங்கள் எப்படின்னா, நான் ஒரு புத்தகம் வாங்கிட்டேன், நான் கட்சி ஆரம்பிச்சிட்டேன், கட்சி ஆரம்பித்தாலும் தலைவராக முடியாது. அந்த கட்சியை நீங்கள் முதல்ல ஒரு முழுசாக படிக்கணும். புத்தகத்தை படிக்காம நான் வாங்கி வாங்கி நான் செல்ஃபில் வச்சுக்கிடுவேன், ஆனால் எனக்கு அறிவு வந்துருச்சுங்கிற மாதிரி நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் முட்டாள் தான். அது வந்து அறிவாளிகள் கிட்ட இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கிற மக்கள் அறிவாளிகள்ங்க. நீங்கள் வந்து நான் ஒரு விஷயத்தை பேசிட்டு போகிறேன்னா அப்படிலாம் தப்பிச்சுலாம் போயிட முடியாது. நான் தப்புன்னு 10 நிமிஷத்தில் கீழே வந்து கமெண்ட்ல வந்து நீங்கள் கரெக்டாக பேசல, நீங்கள் கொடுத்த ஃபேக்ட் வந்து தப்புன்னு சொல்லிடுவோம். ஸோ நீங்கள் அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இப்போ வந்து நீங்கள் பொய் பேசலாம் தப்பிக்க முடியாது. மறுபடியும் நீங்கள் மக்களை முட்டாள் ஆக்கிடலாம்னு நினச்சாலும் நீங்கள் தாங்க நேரடியாக முட்டாளாகிறீங்க. ஸோ அது வந்து தவறு. அதெல்லாம் வந்து கொஞ்சமாக இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பேசணும் அப்படிங்கிறத நம்மளுடைய எண்ணம்.
தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நடந்த ரெய்டு எல்லாத்தையுமே வந்துட்டு அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. ஏன்னா காரணம் முதல்வர் வந்துட்டு டெல்லியில் போயிட்டு சந்திச்சுட்டு வந்த பிறகுதான் அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து.
இது இல்லை, இது வந்து என்னென்னா அது வந்து எல்லாமே ப்ராக்ரஸில் தான் இருக்குது. நான் வந்து இதுக்கு நான் 2-3 இடத்துல இதை நான் தெளிவாக பேசியிருக்கிறேன். நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நீங்கள் இந்தியாவில் ஒரு கேஸ் நீங்கள் ஃபைல் பண்ணிங்கன்னா சராசரி அதோட ஆயுட்காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம். இது வந்து மாற்றப்பட வேண்டுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா இப்போ நான் இப்போ நீங்களாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும், நம்ம ஒரு கேஸ் நீங்கள் ஃபைல் பண்ணுறீங்கன்னா அது நடக்குங்க. 3 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம் கேஸ் நடக்கும். ஸோ இந்த காலகட்டங்கள் வந்து நீங்கள் குறையணும். இது வந்து சராசரியாக ஆகக்கூடிய டிலே. நீ அந்த சராசரி டிலேங்கிறது இந்த கேஸுக்கும் பொருந்தும். ஏன்னா இந்த ஸ்பெசிஃபிக்காக வந்து இவங்க எதுவும் செய்யலை. ஸோ அது எல்லாமே ப்ராக்ரஸில் தான் இருக்குங்கிறத இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, போய் பார்த்துட்டு வந்தாங்க. நீங்கள் போய் பார்த்தாலும் பார்க்கலனாலும் அந்த டிஎம்கே இருந்தாலும் ஏடிஎம்கே இருந்தாலும் யாராக இருந்தாலும் அதுக்கு உண்டான தண்டனைகள் அது ஒரு காலகட்டத்தில் நடக்கும். அது என்னென்னா அந்த டிலேங்கிறது வந்து அதிகமாக இருக்குது. அது டிலே இந்தியன் கான்ஸ்டியூஷனை பொறுத்தளவில் இந்திய அது வந்து நீதிமன்றங்களில் வந்து அது நிறைய இருக்குங்கிறதுனால தவிர்க்கப்பட வேண்டியது. ஆனால் அந்த கேஸ் அதிகமாக இருக்குது. அந்த நியூஸை நம்ம படிச்சுட்டு அது வந்து நீதித்துறைக்குள்ள நமக்கு அதிகமாக பேச முடியாது. ஆனால் அந்த டிலேங்கிறது வந்து அக்செப்டபுள் இல்லை. அது வந்து ஒரு ஒவ்வொரு கேஸுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் முடித்தால் நல்லதுங்கிறத நம்மளுடைய அது வந்து நம்முடைய தனிப்பட்ட கருத்து. அது
ஸோ பிரதமர் மோடி அவர்கள் பட்டப்படிப்பு தொடர்பான வழக்கு வந்துட்டு நீதிமன்றத்தில் இருக்கு. இப்போ நடிகர் பிரகாஷ் ராஜ் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒரு சுய லாபத்திற்காக ஒரு அரசியல் வந்து மடைமாற்றம் செய்து வச்சிருக்காரு பிரதமர் மோடி, ஒரு பெரிய குற்றம் அது அப்படின்னு
அதாவது இப்போ வந்து நீங்கள் இப்போ இந்த கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்குது. இவங்க வந்து டாக்குமெண்ட்லாம் கேட்குறாங்க, அவர் படிச்சிருக்கிறாரா இல்லை. நான் சொன்னா அவர் படிச்சிருக்கிறாரா இல்லையாங்கிறத செகண்ட். அவர் நாலேஜபிளாக இருக்கிறாரா, உலக நாடுகளை அவர் அங்கீகரிக்கிறாங்கல்ல, அதை நீங்கள் அதைத்தாங்க நீங்கள் பார்க்கணும். இன்னும் வந்து அவர் பிஏ டிகிரி வாங்கியிருக்கிறாரா வாங்கலையா, சரி அவர் அந்த சட்டப்படி அதை கொடுக்கணும்னா கவர்மெண்ட் கொடுக்கும். நீங்கள் சட்டத்தில் வந்து அதுக்கு இடம், நீங்கள் வந்து நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் no one is against the law. நீங்கள் சட்டத்துக்கு எதிராலாம் யாரும் போக முடியாது. Every one is before the law, every one is equal. சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம் தான். சட்டத்தில் அதுக்கு ப்ரொவிஷன்ஸ் இருந்ததுன்னா கட்டாயம் வந்து நீங்கள் படிச்ச டிகிரி கேட்குறீங்கன்னா அவர் எடுத்து கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதை கொடுக்க முடியாது. நம்ம ஃபோர்ஸ்ஃபுல்லாலாம் எதுவுமே இண்டிவிஜுவலோட இன்ட்ரெஸ்ட்டுக்காக வந்து ஒரு சட்டம் வந்து வளையாது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இவர் கேட்குற மாதிரி நாளைக்கு ஒவ்வொருத்தர் கேட்க ஆரம்பிச்சிட்டாருன்னா, நீங்கள் என்ன மாசத்துல பிறந்தீங்க, நீங்கள் வந்து ஒரு 50 வயசு 55 வயசு அப்படின்னா பிரகாஷ் ராஜா கேட்குறேன், நீங்கள் பிறந்த மாசத்துல வந்து நீங்கள் வந்து உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு வாங்கினா கொண்டு வர முடியுமா? அந்த காலத்தில் அந்த பர்த் சர்டிஃபிகேட்லாம் இருக்குமான்னு தெரியாது. இல்லை நான் கேட்குறேன், எனக்கு பிரகாஷ் ராஜோட பர்த் சர்டிஃபிகேட் எனக்கு வேணும், எனக்கு கட்டாயம் வேணும். நான் சொல்கிறேன் அவர் வந்து ரோஹிங்கியாவோட கண்டினியூஷன் சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களா? அவர் சொல்லுவார் நானும் இந்தியன் பார். நான் என்ன சொல்றேன்னா சும்மா ஒரு பேச்சு வாதத்துக்கு சொல்கிறேன், அவர் வந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்தவர். அப்போ நான் என்ன சொல்றேன், நீங்கள் எனக்கு அவர் ப்ரூஃப் வேணும்னு. ஏன்னா தனிப்பட்ட மனிதன் ஒரு விஷயம் கேட்கறத வந்து கோர்ட் கொடுக்க முடியாது. நீங்கள் கோர்ட்டுக்கு அந்த விஷயம் போனாலும் சட்டப்படி ஒருத்தரோட பர்சனல் டீட்டெயில் கொடுக்கக்கூடாதுன்னா கொடுக்க முடியாது. நீங்கள் அதை அப்படி தான் பார்க்கணுமே வழியா. இவருக்கு என்னன்னா அவர் குறை சொல்லணும், ஏதோ ஒரு விதத்தில் குறை சொல்லணும். ஏன்னா உலக நாடுகளை அவர் அங்கீகரிக்கிறாங்க. நீங்கள் அவுட் ஆஃப் இந்தியா போகிற இவர் வந்து ட்ராவல் பண்ணுவார், கட்டாயம் ட்ராவல் பண்ணக்கூடிய ஆள் தான். அவுட் ஆஃப் இந்தியா நீங்கள் போகிறீங்கன்னா உலக நாடுகளில் இன்னைக்கு இந்தியாவோட மதிப்பு என்னங்கிறது அவருக்கு தெரியும். மனதளவில் வந்து அவரால் வெளியே பேச முடியலனாலும் அவருக்கு நல்லா தெரியும். 2014க்கு முன்னே அவர் ட்ராவல் பண்ணதுக்கும் 2014லேருந்து 24க்கு அப்புறம் ட்ராவல் பண்ணதுக்கும் அந்த இந்தியாவோட இமேஜ் என்னங்கிறது தெரியும். ஸோ அவருக்கு வந்து அதை பேசுறதுக்கு மனசு வரல. இப்போ ஏதாவது ஒன்று குறை சொல்லணும். இவருக்குன்னு ஒரு சில அசைன்மெண்ட் கொடுத்துருப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அது எதிர்கட்சிகள் வந்து, ஏன்னா இவர் வந்து ஒரு நடிகர் அப்படிங்கிறனால பிரபலமானவர் அப்படிங்கிறதுனால இவர் பேசின ஒரு சில விஷயங்கள் நல்லா இருக்கும் அப்படிங்கிற எதிர்கட்சி இவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் அவர் செய்யறாரு. ஆனால் மக்கள் வந்து அவர் நாலேஜபிளாக பார்க்குறாங்க. மக்களுங்கிற விடுங்க, வேர்ல்டு லீடர்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. யாருமே இப்போ சால்வ் பண்ண முடியாத பிரச்சனைகளை வந்து பிரைம் மினிஸ்டர் அவர் வந்து சால்வ் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ வந்து உலக நாடுகள் வந்து நீங்கள் இன்னைக்கு ஜெர்மன் அவங்களோட பிரைம் மினிஸ்டர் நினைக்கிற அவங்க வந்து புகழாரம் சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, வேர்ல்டே வந்து அமெரிக்காவோட தடைகள் ஏதாவது பொருளாதார தடை எது கொண்டு வந்தாலுமே பயப்படுவாங்க, கொஞ்சம் யோசிப்பாங்க. அந்த நேரம் அந்த காலகட்டத்தில் ஒரு என்ன சொல்றது சாதுரியமான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய தைரியமாக எதிர்த்து போராடுறாங்க. ஏற்கனவே உள்ள சைனாவோட உறவுகளை மேம்படுத்துறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்குறாங்க. இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறது வந்து இந்தியாவால் மட்டும்தான் முடியும்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த இவருக்கு என்ன தெரியும்? இந்த கிணற்று தவளை இவங்கெல்லாம் எழுதி கொடுத்தா எனத்தையா பேச தெரியும், அவ்வளோதான். ஸோ அதெல்லாம் வந்து அதான் மக்களுக்கு தெரியும். இவரை இதை மாதிரி ஆட்கள் நீங்கள் யாரோ கொடுக்குற காசுக்காக நீங்கள் பேசாமல் உண்மையாக உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்ததுன்னா நீங்கள் பேசுங்க. சட்டத்துக்கு உட்பட்டு நீங்கள் என்ன வேணால் கேளுங்க, அது வந்து கோர்ட் will decide.
மத்திய அரசு இப்போ பார்லிமெண்ட்ல ஒரு சட்டத்தை மசோதா வந்துட்டு அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அதாவது 130 சட்ட திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அது 30 நாட்கள் வந்துட்டு அமைச்சர்களோ இல்லை பிரதமராக இருந்தாலும் சரி, ஒரு மாநிலத்தோட சிஎம்ஆ இருந்தாலும் சரி, யார் வந்துட்டு சிறையில் இருந்தாலுமே 30 நாளுக்கு பிறகு ஒரு பதவி வந்துட்டு பறிக்கப்படும், அது கீழே இறக்கப்படும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்களே. இந்த சட்டத்தை தமிழகத்தில் எதிர்க்கிறாங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த சட்டத்தில் இப்போ நீங்கள் இந்த வாக்குறுதிகள் கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த வாக்குறுதிகளில் ஒரு வாக்குறுதி பார்த்தீங்கன்னா வந்து லோக் அதாலத்தை வந்து நாங்கள் முறைப்படி முறைப்படி உடனடியாக நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி எம்எல்ஏ எம்பியில் தப்பு பண்ணால் நாங்கள் உடனடியாக தண்டனை வாங்கி கொடுப்போம். நீங்கள் என்னைக்காவது லோக் அதாலத்தில் நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்களா? நீங்கள் ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? எதுவுமே கிடையாது. இந்த சட்ட திருத்தப்படி நீங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அமெண்ட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா 30 நாள், அதாவது 30 நாளில் வந்து நீங்கள் பெயில் வாங்கிடலாம். இப்போ நான் ஒன்று ஒரு சிம்பிளாக கேட்குறேங்க. இப்போ நீங்கள் நான்லாம் வந்து மிடில் கிளாஸில் இருக்கிறோன்னு வைங்க, நம்ம போய் ஒரு கோர்ட்டை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு பெரிய லாயர் கிடைக்க மாட்டேங்க. நீங்கள் கூட்டிகிட்டு வர லாயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து லட்சக்கணக்கில் வாங்குறவங்க. அவங்க நினச்சா எப்படி இப்போ நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் வந்து ஒரு ஒரு மீடியம் லெவலில் இருக்க லாயர்லாம் நீங்கள் தேடி போகிறது கிடையாது. நான் வந்து ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன், ஓகேங்களா? நீங்கள் வந்து எப்படினாலும் பெயில் வாங்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கொடுத்துருக்காங்க, எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் சாதாரண மனுஷன் போய் என்னால் போய் நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் நினச்சா சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேஸ் ஃபைல் பண்ணுறீங்க. ஒரு மணி நேரத்துக்கு லட்சக்கணக்கில் எத்தனை லட்சமும் கொடுக்குற கபில் சிபலா இருக்கட்டும், இதே மாதிரி பெரிய பெரிய லாயர்ஸ் வச்சு நீங்கள் வாங்குறீங்க. உங்களுக்கு என்ன பயம்? நீங்கள் தப்பு பண்ண மாட்டான்னு சொன்னீங்கன்னா அது வேறங்க. நான் அவங்களுக்கு உள்ளுக்குள்ள பயம், நம்ம மேலே நிறைய கேஸ் இருக்குது, நம்ம போய் சொல்லுவோம், பித்தலாட்டம் பண்ணுவோம், திருட்டுத்தனம் பண்ணுவோம், நம்மளோட ஆட்சியை விட்டு நம்ம எடுத்துருவாங்களோங்கிற பயம். அவர் அமித்ஷா அதுக்கு வந்து தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்காரு. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நீங்கள் கவர்மெண்ட்டை வந்து ஜெயிலில் வந்து ரன் பண்ண முடியாது. இப்போ உங்கள் மேலே கெஜ்ரிவால் மேலே திரும்ப திரும்ப அலிகேஷன்ஸ் வருது. ஒரு நல்ல மனுஷன் என்ன செய்வான்? சரி ஓகே எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் ரிசைன் பண்ணிவிட்டு நான் மறுபடியும் வந்து நான் எடுத்துக்கிறேன். அவர் வந்து பதவியை விட்டு கொடுக்குறதுக்கு மனசே கிடையாது. அதுதான் தவறு. ஏங்க நீங்கள் வந்து ஜெயிலில் உட்காந்துக்கிட்டு நான் தான் ரூல் பண்ணுவேன்னு ஒரு கட்டத்துக்கு மேலே வர வழியே இல்லாமல் தான் நீங்கள் அதை விட்டு விட்டு கொடுக்குறீங்க. அதுதான் தவறு. அதே மாதிரி செந்தில் பாலாஜி கேஸுன்னு பார்த்தீங்கன்னா, ஏப்பா நீ வந்து திருடன், நீ திருடங்கிற நான் சொல்லலை, நீயே ஒத்துக்கிட்ட, நான் வந்து காசு வாங்கினேன், வேலை போட்டு கொடுத்தேன், இப்போ அந்த கேஸ் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்குது, அதோட ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது. ஸோ அப்போ நீ என்ன செய்யணும்? தார்மீகமாக வந்து ஓகே நான் பதவி விலகி நான் கேஸை நான் வந்து ஃபேஸ் பண்ணுறேங்கிற நீங்கள் சொல்லணும். ஏங்க நான் கடைசி வரைக்கும் வந்து அவர் விட்டு கொடுக்கவே இல்லை, நான் வந்து மினிஸ்டராக தான் தொடர்வேன் அப்படிங்கிறாரு. இது எந்த விதத்தில் நியாயம்? அதைத்தான் வந்து இப்போ என்ன வேணால் சட்டப்படி அப்பா நீ 30 நாளைக்கு மேலே இருந்தால் அது வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு இழுக்கு, சாதாரண மக்கள் உன்னை தேர்ந்தெடுத்துக்க மக்கள் வந்து சரியாக எடுத்துக்க மாட்டாங்க. அதை சட்டப்படி அதை கொண்டு வராங்க. அதே மாதிரி அவங்க வந்து அமித்ஷா அவரை கேள்வி கேட்கும்போது அவர் மேலே எப்போ இது மாதிரி சொராபுதீன் ஃபேக் என்கவுண்டர் கேஸ் வரும்போது அவர் முதல்ல ரிசைன் பண்ணிட்டு தான் அந்த கேஸ் எதிர்கொண்டார். அது மாதிரி நீங்கள் செய்ய தயாராக இருக்கிறீங்களா? நீங்கள் தயாராக இல்லை. உங்களுக்கு என்னென்னா பதவி சுகத்தை அனுபவிக்கணும். 30 நாளில் நீங்கள் ஜாமீன் கிடைக்காதுன்னு சொல்கிறலாம் வந்து சாதாரண மனுஷன் சொன்னால் ஏற்றுக்கலாம். உங்களை போன்ற பணம் பலம் படைத்தவர்கள்லாம் பேசுகிறத வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. சட்டத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, நீங்கள் அதில் நீங்கள் அது ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் தான் வந்து அது இருக்குது. அது வந்து இனிமேல் தான் டிசைட் பண்ணுவாங்க. ஸோ மக்கள்கிட்ட நீங்கள் தவறான புரிதலை நீங்கள் மறுபடியும் ஏற்படுத்துறதை விட நீங்கள் உங்களை திருத்திக்கிட்டு நீங்கள் யாராவது ஒரு இடத்துல எங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது, நீங்கள் ஒரு பேச்சுக்காவது நாங்கள் அதுக்கு அதை பற்றி கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையாது, நாங்கள் தப்பே பண்ணலன்னு எவன் வாயில தான் வந்திருக்குதா? வரவே இல்லையே. அப்போ உன் லட்சணம் என்ன? நீ போய் சொல்லுவ, பித்தலாட்டம் பண்ணுவோம், பித்தலாட்டம் பண்ணுவோம், இப்போ பித்தலாட்டம் பண்ணுவீங்க, ஏமாற்றுவீங்க. அப்போ உங்களுக்கு அது ஐயோ நம்ம மாட்டிக்கிடுவோமேனு ஒரு பயம் இப்போவே வந்துருச்சு உங்களுக்கு.